வெற்றி சக்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப உடம்பு சரியில்லை, கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். வியூஸ் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, ஃப்ரெண்ட்லேயே வர மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. நீங்கள் பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சரத்தை வந்து வெளுத்து எடுத்துடுறாங்க நம்ம வெற்றி. சரத்து வேலைக்கே வந்து ஆப்பு வச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கான எபிசோடு. சரத்து ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து வாசலில் வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. சக்தி ரூட்டில் தான் நின்றுட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த வழியில். அப்போன்னு பார்த்து வெற்றி வந்தோடனே நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. செக் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது சக்திக்காக கிஃப்ட் வந்து ஆசை ஆசையாக வாங்கிட்டு வராங்க போல இருக்கு. அதை வந்து உடச்சிட்றாங்க. உடச்சோன்னே நீ நிதானம் இல்லாமல் வந்துட்டு இப்படி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வந்து தண்ணி போல் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஊற்றுறாங்க. சார் இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சார், அவ்வளோதான் சொல்லுவேன். நேற்று என்னன்னா வீட்டுக்குள்ளே வந்து சோதனை போட்டு பார்க்குறீங்க, இன்றைக்கி என்னன்னா மேலே தெளிச்சுட்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரி இல்லைன்னு சொன்னோன்னே, ஏய் கையில் வந்து போட்டாச்சுல வண்டியில் சேர்த்து கட்டியானோன்னே வெற்றியை வந்து அப்படியே வண்டியோட சேர்த்து வந்து கட்டுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சரத்து வந்து வந்துடுறாங்க. இவன் வந்துட்டானா இனிமேட்டு எல்லா விஷயமும் நல்லபடியாக நடந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சரண்யா. இன்றைக்கி என்ன வெற்றி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி பேசுகிறாங்க. பாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? எனக்கு லாஜிக் படி என்னென்ன அடுத்த இதெல்லாம் நடக்கும்னு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் ஒரு அதிகாரியாச்சு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன பிரச்சனைனா வெற்றிக்கு வந்து சக்தியோட நின்று ஜோடியாக வந்து கேக் வெட்டணும்லாம் அவனுக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அவன் ரொம்ப கோவக்காரன். இப்போ அவன் என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு நல்லா தெரியும். வர வழியில் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வராமல் கூட இருக்கலாம். அவனை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெற்றி. என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்கிறப்ப சார் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி வந்து மாசா அடுத்த சீனில் வந்து நான் இல்லாட்டா எப்படிம்மா, நான் வரதானே செய்வேன் சரண்யாம்மா, எப்படி அடி தூளா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. வெற்றி வந்து பார்த்தோன்னு வந்து சரத் வந்து அப்படியே வந்து பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா அது சரத் வந்து திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல, இவன் எப்படி வெளியில் வந்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, மாப்பிள்ளை கடைசியாக உனக்கு ட்விஸ்டெல்லாம் வந்து ரிலீவ் பண்ணுறேன், இப்போ வந்து கேக் வெட்டுறதுக்காக வந்திருக்கோம், அந்த வேலையை பார்ப்போமா? என்னாச்சு? வர வழியில் சில பேர் வந்து குறுக்க வந்துட்டாங்க, அவங்கள சமாளிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு ஒருத்தன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு பதிலடி கொடுத்துட்டோன்னு தெரிஞ்சிருச்சுமா அவனுக்கு. என்ன சொல்கிறீங்க? புரியிறவங்களுக்கு புரிஞ்சா போதுங்கிற மாதிரி சரண்யா வந்து சொன்னோன்னே அப்படியே எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. வெற்றி வந்துட்டார்ல, ஜோடியாக நின்று கேக் வெட்ட வேண்டியதானாங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க நம்ம மீனாட்சி அம்மா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேக் வெட்டலான்னு இருக்கிறப்ப எங்களோட நிம்மதி சந்தோஷத்தெல்லாம் கெடுக்க புரியான்னு சொல்லி மீனாட்சி அம்மா வந்து கேட்குறாங்க. பக்கத்தில் வந்து துர்காவும் யமுனாவும் கேட்டோன்னே உங்களுக்கு தான் சந்தோஷம்னா நான் வந்து கேக் வெட்ட தயாராக இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஊதி மெழுகுவத்தி அணைச்சிட்டு அப்படியே கேக் வந்து சூப்பராக வந்து அன்பா பாசமாக வெட்டி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஊட்டி விட்றாங்க. வெற்றி வந்து சக்திக்கு ஊட்டி விட்றாங்க, சக்தி வந்து வெற்றிக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. இதெல்லாம் நம்ம சரத்தால் பார்க்க முடியல போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் கேக்கை வந்து அன்பா பாசமாக ஊட்டி விட்றப்ப சரத்து நீங்கள் அப்புறமேட் பிளான்லாம் பண்ணிக்கலாம், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பண்ணுற ரெகுலராக டியூட்டி பண்ணிகிட்டு இருக்கீங்களே அதை சொல்லலை, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் யோசிச்சுக்கோங்க, முதல்ல கேக்கை சாப்பிடுங்கன்னு. அண்ணா அந்த கேக்கில் தானே நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து பண்ணி கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது தூதுன்னு துப்பலான் இருக்காங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரெண்டு பேரும். உடனே வந்து தடுக்கிறதுக்காக வந்து ஒரு 2-3 அதிகாரியை வந்து ஏற்பாடு பண்ணாங்களே, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம சரத்து என்னையா நடந்துச்சு அந்த இடத்துல? சார் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது சார், என்னால் முடியாத காரியத்தை வந்து வெற்றி வந்து செய்கிறேன்னு சொன்னா சார், அதனால தான் சார். அப்படி என்னையா நடந்துச்சு, எனக்கு தலையை வந்து பிச்சுக்கலாம் போல இருக்கு சொல்லியாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. வந்து கேட்குறாங்க, சார் கோவப்படலன்னா சொல்கிறேன். கோவப்பட மாட்டேயா சொல்லியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து வெற்றி வந்து காட்டுறாங்க. சார் கையில் இது மாதிரி கட்டி தான் வச்சுருந்தேன், அவன் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆஃபர் வந்து கொடுத்துருந்தான். நான் அவன்கிட்ட ஏற்கனவே வந்து பல லட்சம் ரூபா கடன்லாம் வாங்கியிருந்தேன், அதுக்கு அசலும் கட்டலை வட்டியும் கட்டலை, நான் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறேன். என்ன சொல்கிற வெற்றி, உண்மையாவா? இப்போ நீங்கள் இந்த டீலை ஒத்துக்க போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டான். 4 லட்ச ரூபா சார், அதனால தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். நான் வந்து அவன் கையை இதை வந்து அவுத்து விட்டேன், அவன் மட்டும் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டான், இதான் சார் நடந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம அந்த அதிகாரி. உடனே உனக்கு பணம் தான் தேவைன்னா நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்க மாட்டேனா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. சரத்து மாப்பிள்ள அவர் கூட சண்டை போட்டால் எப்படி, மெயினான ஆள் நான் தான், உன்னை பார்க்க தானே நான் வந்திருக்கேன்னு சொல்லி வெற்றி வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. உண்மையிலே எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரத்து நீ வந்து விளையாண்டுட்ட, நான் அதை பார்த்துட்டேன், சும்மா சின்ன பிள்ளை விளையாட்டாக இருக்குது, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டோன்னு வச்சுக்கிய சரத்து, அது ஆணி வேறையாக இருந்தாலும் சரி சைடு வேறையாக இருந்தாலும் சரி நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும். ஆனால் நீ காமெடி பண்ணுற விளையாட்டெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நான் விளையாண்டு காட்டுட்டா உனக்கு நாளைக்கு காலையில் பொழுது விடிஞ்சோன்னே உனக்கே நல்லா தெரிய போகுது பாரு, இந்த வெற்றி யார் தேவலாம் வெற்றி வந்து பகைச்சிக்கிட்டோம் நீ நினப்ப, நீ எனக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்குறல்ல, இப்பயே நான் சொல்லிடுவேன், இருந்தாலும் பரவாயில்ல உன்னோட புத்திக்கு நான் என்ன செய்வேன்னு யோசிச்சுப்பாரு, ஒருவேளை வாய்ச்சவடா பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி தான் சரத் வந்து யோசிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம வெற்றி தான் மாஸ் பண்ண போகிறாங்க, வேலைக்கே ஆப்பு வைக்க போகிறாங்க. இப்போ அடுத்த சீனில் ஒன்றை வந்து அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ஸ்டேஷனில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சரத்து. அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வராங்க. அவங்களுக்கும் மேலே இருக்கிறவங்களாம் வராங்க போல இருக்குது. என்னையா ஐஜி வராங்க, கொஞ்சம் கூட எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது பட்டன்லாம் போட்டுட்டு அந்த இடத்துல கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உன் ரூமில் என்னென்னமோ இருக்காமே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நிச்சயம் வந்து தேடிப்பாரியா, இந்த சர்க்கிள்குள்ளே இந்த பில்டிங்குள்ளே ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர் வந்து சேரு கீரெல்லாம் வந்து உடச்சி அப்படியே செக் பண்ணி பார்க்குறாங்க. சேருக்கு அடியில் ஒரு பெஞ்சு மாதிரி இருக்குது போல இருக்குது. அந்த பெஞ்சுக்குள்ளே வந்து ஒரு மூட்டை இருக்குது, அதை தான் வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சார் இங்கே சேர் கடியில் ஒரு சின்னதாக பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க சார், அதில் ஏதோ ஒரு மூட்டை இருக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க, அங்கே எதுவும் இருக்கா? சரி என்ன ஏது பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த மூட்டையை வந்து எடுக்கிறாங்க. வெற்றி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. வெற்றி வந்து வேலைக்கு ஆப்பு வச்சாங்கன்னு சொன்னல, அது இந்த மூட்டையே காரணமாக வச்சு தான். இந்த மூட்டைக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம் வந்து வச்சுருக்காரு. முதல்ல வந்து நம்ம வெற்றி கிட்ட வந்து பழி வாங்கலாம்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து வைக்கிறேன்னு சொன்னாங்களே, அதே மாதிரி தான் நம்ம வெற்றி வந்து பூந்து விளையாண்டுட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. சார் இதுக்குள்ளே என்ன சார் இருக்க போகுது, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு கூட்டி கழித்து பார்த்தா தெரிய போகுது, கொஞ்சம் அமைதியாக இருக்கியாப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அந்த மூட்டையை வந்து கொட்டுறாங்க. கொட்டும் போது ஒரு பேக்கெட்டை மட்டும் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. சரத்து என்னப்பா அது, இங்கே உனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் இருக்கவே இருக்கான்னு சொன்னேன், இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன காமெடி பண்ணுறியா காமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்காகப்பா ஒன்றும் வந்து இங்கே பத்திரமா வந்து பார்த்துக்க சொன்னேன், நீ நல்ல விதமாக இங்கே பார்த்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இருக்க மாட்டேன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க சரத்தோட அதிகாரி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப மாசாக கெத்தாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெற்றிக்கு இத்தனை நாள் வந்து கொஞ்சம் எப்படி வந்து சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு வழியாக சமாளித்து வந்தாங்க. இப்போ சரத்தையே அடிக்கிற மாதிரி கொண்டு போனது, இனிமேட்டு சரத்தோட வேலைக்கு ஆப்பு வச்சது, இது எல்லாம் சூப்பரான சீனாகவே அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். நாளைக்கான எபிசோடில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.